கலியுக வரதனாம் ஏழுமலையானுக்கு மூன்று கோடி மதிப்புள்ள வீடே தர்மமா? இது எப்படி சாத்தியம்? ஐதராபாத்தைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ஐஆர்எஸ் அதிகாரி பாஸ்கர் ராவ் திருப்பதி ஏழுமலையான் மீது கொண்ட பக்தியால் தன்னோட மரணத்திற்குப் பிறகு மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான சொந்த வீட்டை திருப்பதி தேவஸ்தானத்துக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். அது மட்டுமில்லாம அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் பணத்தையும் நன்கொடையா வழங்கியிருக்கார். இந்த செய்தி ஐதராபாத் மட்டுமில்ல, தமிழகத்திலையும் பக்தர்களிடையே பரவலா பேசப்படுது. தனது ஆனந்த நிலையம்ங்கிற மூவாயிரத்து ஐநூறு சதுர அடி வீட்டை ஆன்மீக சேவைக்காக காணிக்கையா கொடுத்திருக்கிறார். வங்கி சேமிப்பிலிருந்த முப்பத்தி ஆறு லட்ச ரூபாயை அன்னபிரசாத அறக்கட்டளைக்கும், மிச்ச பணத்தை ஸ்ரீ வெங்கடேஸ்வர சர்வ ஸ்ரேயாஸ், ஸ்ரீ வெங்கடேஸ்வர வேத பரிரக்ஷன், ஸ்ரீ வெங்கடேஸ்வர கோ பரிரஷன், ஸ்ரீ வெங்கடேஸ்வர வித்யாதானம், ஸ்ரீவாணி அறக்கட்டளைகளுக்கும் தலா ஆறு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார். சுவாமி சேவைக்காகவே தனது வாழ்நாளை அர்ப்பணிக்கணும்னு நினைச்ச பாஸ்கர் ராவோட இந்த செயல் உண்மையிலேயே ஒரு தர்ம சிந்தனைக்கு எடுத்துக்காட்டு. இப்போ இருக்கிற காலகட்டத்துல இவ்வளவு பெரிய சொத்துக்களையும் பணத்தையும் கோவில் சேவைக்கு கொடுக்கறதுங்கிறது அரிதிலும் அரிது. இது பக்தர்களுக்கு ஒரு பெரிய உந்துதல். உங்க ஊர்லயும் இப்படிப்பட்ட தர்ம சிந்தனை கொண்டவர்களை பார்த்திருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.